சரி, நான் உனக்கு 1 லட்சம் தரேன், எங்கள் அம்மா போட்டு தருவேன்.
1 லட்சமா?
வெளியில தெரிஞ்சா நான் ஒன்னையும் போட்டு தள்ளி போய்கிட்டே இருப்பேன். சோழியை முடிச்சுட்டு நானே அவளை போட்டுருவேன்.
சரி சரி.
பெத்த தாயினால விட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஒரு புதுசாக ஒரு வீடியோ நெட்டில் வரும்னு சொன்னாங்க, லிங்கே காணா. ஆளையும் காணா.
ஒரு நாளைக்கு உங்க சித்தியை போட்டு தள்ளான்னு இருக்கேன். நீ என்ன புடுங்குறக்கா இருக்க? ஏண்டா என்ன உங்க சித்தி ரொம்ப டார்ச்சர் பண்ணாரு.
ஏய் ஏன் என்னாச்சு? நீ என்ன பண்ணுற?
நான் ஒன்று பிள்ளைய தொடவே விட மாட்டேங்கிறா.
அதுக்கு என்ன பண்ணணும் இப்போ? அப்போ அதுக்கு இப்போ என்ன தான் பண்ணணும்?
சரி, நான் உனக்கு 1 லட்சம் தரேன், எங்கள் அம்மா போட்டு தருவேன்.
1 லட்சமா?
ஆ,
ஏய் சித்தி, உங்கள் அம்மா தாய் இல்லையா?
எனக்கு தாயும் இல்லை பேயும் இல்லை. 2 லட்சம் தாரேன், உன் சித்தி எனக்கு போட்டு தள்ளணும்.
ஏய் வேணாமா. ஏ
அப்போ 3 லட்சம் வாங்கிக்க. ஆ, போட்டு தள்ளு.
3 லட்சமா?
வேற 4 லட்சம் தாரேன், போட்டு தள்ளிடுறியா?
நாலா
ஆமாம், மொத்தம் 5 6 வாங்கிக்க. உனக்கு ஒரே தலை போட்டு தள்ளணும்.
போட்டு தரணுமா?
ஆமாம், எனக்கு அதுதான் முடியும். என்ன சொல்ற?
5 லட்சம் தானே?
5 லட்சமாக தரேன், கூட 1 லட்சமா 6 லட்சமா வாங்கிக்க. எனக்கு ஒரே நாள் போட்டு முடிக்கணும், சோழியை முடிக்கணும்.
இப்போ
எனக்கு அதுதான்.
யாருக்கு யார்கிட்ட சொல்ல? எனக்கு ரெண்டு மட்டும் தான் சொல்லியிருக்க.
யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நீ முக்கியமான ஆள், உன்கிட்ட மட்டும் சொல்றேன்.
நான் யார்கிட்ட சொல்ல மாட்டேன், நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? நான் முக்கியமான ஆள் தான் உன்கிட்ட சொல்றேன். நீ 5 கேட்ட, நான் யார்கிட்டையும் நான் சொல்ல போறதில்லை.
சரி, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
நீ சொன்னா நான் ஒன்னையும் போட்டு தள்ளுவேன், பார்த்துக்க. மொட்டை என் பிள்ளைய அவ்வளோ வளர்க்குறா, எனக்கு சோழியை முடிச்சு விடு.
என்ன? ஆ
என்ன சொல்ற? சீக்கிரமா முடிச்சு விட. நீ அட்வான்ஸ் நான் தந்துடுறேன்.
சரி, அட்வான்ஸு.
வெளியில தெரிஞ்சா நான் ஒன்னையும் போட்டு தள்ளி போய்கிட்டே இருப்பேன். சோழியை முடிச்சுட்டு.
சரி சரி, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
நீ யார்கிட்டையும் சொல்லாம இருந்தா சரி, நானும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
சரி சரி.
ஆமாம், அது ஓ இஷ்டம். வெளியில யார்கிட்டயா சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இது என்னது கல் ஒரு போடுது, போட்டு தள்ளி போய்கிட்டே இருப்பேன்.
ஏ நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேம்மா.
நீ யார்கிட்டையும் சொல்லிக்கிறாரு, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கட்டும்.
சொல்ல. சரி சரி.
போட்டு தள்ளணும் எனக்கு முடிவு வந்தாலும் அப்படி இப்படி கதை விட்டா ஒரு தள்ளுவேன். நானே அவளை போட்டுருவேன். பெத்த தாயினால விட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு என்னையும் குடிச்சிட்ட. சரி, நான் போட்டு தள்ளிடுறேன்.
ஏண்டா நீ பணத்துக்காக என்ன வேணா பண்ணுவியாடா? ஆ, என்ன வேணாலுமா?
என்ன வேணா பண்ணுவேன்.
அப்புறம் இதை பண்ணுடா, சோழியை முடிச்சு வாங்கணும்.
முடிச்சுட்றேன் முடிச்சுட்றேன்.